அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் சில நாட்களாக இயேசுவின் நட்பின் பரிமாணங்கள், இயேசு நட்பை பற்றி சொல்ல இருக்கிற பல பாடங்கள், இவற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்று கண்ணீர் நட்பின் அடையாளம் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசுடைய வாழ்வில் இயேசு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இயேசுவுக்கு பல நண்பர்கள் இருந்தார்கள். லாசர் அந்த நண்பர்களில் ஒருவர். லாசருக்காக இயேசு கண்ணீர் சிந்தினார் என்று யோவான் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். யோவான் நற்செய்தி பதினொன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு. இயேசு உள்ளம் குமுறி கலங்கி அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். பதினொன்று முப்பத்தஞ்சு இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். முப்பத்தி ஆறு அதை கண்ட யூதர்கள், பாருங்கள், லாசர் மேல் இவருக்கு எத்துணை அன்பு என்று பேசிக்கொண்டார்கள். ஆகவே நட்பின் அடையாளம் கண்ணீர் என்பது இயேசு நமக்கு கற்றுத்தருகிற பாடம். கண்ணீர் என்பது ஒரு அன்பின் வெளிப்பாடு. கண்ணீர் பலவிதங்களில் வெளிப்படுகிறது. ஆனந்த கண்ணீர் இருக்கிறது, துயர கண்ணீர் இருக்கிறது, முதலை கண்ணீர் இருக்கிறது, நட்பின் கண்ணீரும் இருக்கிறது. உண்மையான நட்புகளில் கண்ணீர் சிந்துதல் நிகழ்கிறது. அதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். நல்ல நண்பர்கள், நல்ல தோழியர், நெருக்கமானவர்கள், இவர்களிடம் நாம் மனம் விட்டு பேசும்போது நம்மை அறியாமலே கண்ணீர் வந்து விடுகிறது. காரணம், அங்கே வெளிப்படைத்தன்மை இருக்கிறது, அங்கே திறந்த மனம் இருக்கிறது, நாம் சொல்வதை கேட்பதற்கு ஒருவர் இருக்கிறார் என்ற உணர்வு இருக்கிறது, இவரிடம் எதையும் பகிரலாம் என்ற எண்ணம் வருகிறது. எல்லாரிடமும் நமக்கு கண்ணீர் வராது. ஆனால் சிலரிடம் பேசும்போது நம்மை அறியாமலே கண்ணீர் வந்து விடுகிறது. அதுதான் நட்பு, அதுதான் உறவு, அதுதான் அன்பு. இங்கே இயேசுடைய கண்ணீர், அது நட்பின் கண்ணீர். இயேசு கண்ணீர் விட்டு அழுகிறார். அதை பார்த்தவுடன் எல்லோரும் இயேசுடைய நட்பை பாராட்டுகிறார்கள். பாருங்கள், லாசர் மேல் இவருக்கு எத்துணை அன்பு என்று பேசிக்கொண்டார்கள். இயேசுவை பெருமைப்படுத்துகிற ஒரு நிகழ்வு, நட்பை பெருமைப்படுத்துகிற ஒரு நிகழ்வு. விவிலியம் நட்பை போற்றுகிறது. நல்ல நண்பர்கள் புதையலை போன்றவர்கள் என்று விவிலியம் சொல்கிறது. இயேசுவே நட்பை போற்றுகிறார், இயேசுவே நட்பை பாராட்டுகிறார். நட்பின் காரணமாக இயேசு கண்ணீர் வடிக்கிறார். நம்முடைய நட்புகளில் இந்த கண்ணீர் வருகிறதா என்று நாம் ஆய்வு செய்ய வேண்டும். கண்களில் கண்ணீர் வந்தாலும் சரிதான், இதயத்தில் கண்ணீர் சுரந்தாலும் சரிதான். கண்ணீர் என்பது அன்பின் அடையாளம். கண்ணீர் என்பது நட்பின் இலக்கணம். ஆகவே சில நேரங்களில் நண்பர்களிடத்தில் பகிர்கின்ற பொழுது கண்ணீர் வந்தாலோ அல்லது கண்ணீர் வருவதை நாம் பார்த்தாலோ அது சிறந்த நட்பின் அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இயேசுடைய வாழ்க்கையில் இத்தகைய அனுபவம் இருந்தது. இயேசுவிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்வோமாக. கண்ணீர் நட்பின் அடையாளம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.